எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கணுக்கால் வலி வர காரணம், எதனால் கணுக்கால் வலி வருது, அதாவது குதிகால் வருது பார்த்தீங்களா, அது எதனால் வருதுங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். உடல் வலி என்பது உடலில் உள்ள எல்லா உறுப்புகளிலும் ஏற்படுது. தோள்பட்டை, கழுத்து, முதுகு, இடுப்பு, கை, கால், மூட்டு வலியை போல கால் பாதங்களிலும் கணுக்காலிலும் வலி ஏற்படும். இந்த கணுக்கால் வலி ஆண்களை விட பெண்களையே அதிகமாக பாதிக்குமாமா. கணுக்கால் வலி 35 வயது முதல் வரும். உடற்கூறுகளின் தன்மையை பொறுத்து பாதிப்பு இருக்கும். மனித உடலில் உள்ள வாதம், பித்தம், கபம் என்ற 3 தோஷங்களின் பாதிப்புனாலதான் கணுக்கால் வலி உண்டாகுது. கணுக்கால் அதாவது கால் பாதத்தை நன்கு ஊன்ற முடியாமல் குதிகால் பொறுக்க முடியாத வலி வரும். காலை அழுத்தி ஊன்ற முடியாத சூழ்நிலை ஏற்படும். மேலும் சிறு கட்டி போல காணப்படும். காலையில எழுந்த உடனேயே காலை ஊனி நடக்கவே முடியாது. வெயில் வர வர கொஞ்சம் கொஞ்சமா வலி குறைஞ்சிரும். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மாலை நேரம் வலி இன்னும் ஜாஸ்தி ஆயிரும். மாடிப்படியில ஏறி இறங்கவே முடியாது. கால் பாதத்துல ஒரு விதமான எரிச்சல் இருந்துட்டே இருக்கும். காலை அழுத்தி ஊன்றி நடக்காததால நரம்புகளில் சுளுக்கு ஏற்பட்டு தொடை இடுக்கல்ல நெறி கட்டி கொள்ளும். இதை சரியா கவனிக்காம விட்டுட்டோம்னா நாளடைவுல நடக்க முடியாமலே போயிடும். சரிங்களா? இதற்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா, வாதம், பித்தம், கபம் போன்றவற்றால பித்த நீர் அதிகமாகி வாத நீருடன் சேரும்போது தலையில் நீராக கோர்த்து தலைவலியை ஏற்படுத்துது. இப்படி தலையில் கோர்க்கும் நீர் கழுத்து வழியாக இறங்கி காலின் அடிப்பகுதியில கணுக்கால்ல தங்கிடுது. இது போலதான் கபதோஷமும் பித்த நீருடன் கபம் சேர்ந்து நீராக மாறி உடலின் தன்மைக்கேற்ப பாதம், கணுக்கால் பகுதியில நீர் கோர்த்து கட்டி போல இறுகி வலியை உருவாக்கும். பெண்களுக்கு மாதவிலக்கு காலங்கள்ல ஒழுங்கற்ற உதிரப்போக்கு, நாள் கடந்த மாதவிலக்கு, ஜலதோஷம் போன்றவற்றால கணுக்கால் வலி உண்டாகும். அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கும் வாயு நீர் வாத நீராக மாறி கணுக்கால்ல தங்கி வலி ஏற்படுத்தும். இப்படி உடல் கூறுகளின் தன்மையை பொறுத்து கணுக்காலில் தங்கும் நீர் உப்பு படிவமாக மாறி கட்டி போல உருவாகுது. பகல் தூக்கம், அதிக உடல் உழைப்பு, உடல் உழைப்பின்மை போன்ற காரணங்களால கூட கணுக்கால் வலி உண்டாகும். உடல் எடை அதிகரித்தாலும் கணுக்கால் வலி உண்டாகும். மது, புகை போன்ற போதைப் பொருட்களினாலும் உடல்ல அலர்ஜி உருவாகி கணுக்கால் வலி உண்டாகும். சரிங்களா? குதிகாலில் எப்படி வலி வருது, எதனால வலி வருதுன்னு நான் இப்போ சொல்லியிருக்கேன். நீ அடுத்த வீடியோவில் இதற்கான தீர்வு சொல்றேன். ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த மாதிரி மேலும் நல்லா தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.